ஃப்ரெண்ட்ஸ், நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு உதவியாளர் லெவலில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். So permanent government job. So freshers இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூறு வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Supreme Court of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கோர்ட் மாஸ்டருங்கிற கேட்டகரி, அதுக்கப்புறம் senior personal assistant category, personal assistant கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரி வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு வந்து பார்த்தோன்னா கோர்ட் மாஸ்டருக்கு வந்து உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். அதே சீனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நாற்பத்தேழாயிரத்தி அறநூறு வந்து இருக்கும். பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோர்ட் மாஸ்டருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொஃபிஷியன்சியை நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி நாலேஜுமே வந்து இருக்கணும், டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ட் மாஸ்டர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற உங்களுக்கு சீனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கும் பர்சனல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சீனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனை பற்றி நாலேஜ் இருக்கணும். அதே மாதிரி பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள் தான். இப்போ உங்களுக்கு ஷார்ட் ஹேண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பெர் மினிட்ல வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் ஹேண்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும், அதுக்கான ஸ்பீடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு இருக்கணும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கோர்ட் மாஸ்டர் கேட்டகரிக்கு வந்து மினிமம் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே சீனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கும் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் வந்து எயிட்டீன் இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் as per the government norms படி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடிக்கெலாம் எக்ஸ் இதில் வந்து உங்களுக்கு வந்து ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்குன்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி கோர்ட் மாஸ்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீடுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட் ஹேண்டுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபைனலாக இன்டர்வியூ வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள் சீனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸோ கம்ப்யூட்டருக்கான டைப்பிங் ஸ்பீடு வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஹேண்ட் வந்து செக் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு அதுக்கான செலெக்ஷன் மெத்தடுமே இங்கே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை லொக்கேஷன் வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணோம் இங்கே வந்து பாருங்கள் எஸ்சிஐ டாட் ஜிஓவி டாட் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பாருங்கள் ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூடிக்கெலாம் வந்து இரநூத்தம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம்.
Last date of online application வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.